Okay, your time starts now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளையார் கோவில் நகர் IOB பாலா அவர்களது வேதா காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை நாங்கள் எப்படி மடக்கிய தீர்வோம் என்ற நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
புயல் 18 பள்ளி கார்த்தி நினைவாக தென்னகத்தின் மாவீரன் மெட்ராஸ் நினைவு குழு கல்மேடு நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா?
ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா, கட்டுட மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். உங்களது கரகோசை
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் IOB பாலா அவர்கள் வேதா காலை துட்டிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றது.
வேதா காளை. அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புயல் 18 பள்ளி கார்த்தி நினைவாக தென்னகத்தின் மாவீரன் மெட்ராஸ் நினைவுக்குழு கல்மேடு நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா.
இதனைத் தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு கே மணப்பட்டி ஆண்டிச்சாமி கோவில் அழகர் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக வாவிட மருதூர் யூடியூப் சார்பாக வாவிட மருதூர் முத்தாளம்மன் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் முன்பு தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவது காலையும் சிறந்த காலை.
ஹலோ நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சு விரட்டு வரலாற்றிற்கென தனி புகழ்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே தூக்கு கயிற்றில் முத்தமிட்ட மாமன்னன் மருது பாண்டியர் புகழ் ஓங்கிட
காளையார் கோவில் நகர் IOB Bala அவர்களது வேதா காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை
அண்ணா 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 எந்திரிச்சிருங்க. சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கரகோசை
ஆனா காயம் பட்டா பசர் பண்ணிக்கங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
அண்ணே காயம் பட்டா பஸ் பண்ணிக்கோங்க. அண்ணே காயம் பட்டா பஸ் பண்ணிக்கோங்க. சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட காளையின் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசிலும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 நண்பர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களை களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
தற்சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் IOB Bala அவரது வேதா காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை நாங்கள் எப்படி மடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
புயல் 18 பள்ளி கார்த்தி நினைவாக தென்னகத்தின் மாவீரன் மெட்ராஸ் நினைவு குழு கல்மேடு நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா?
அந்த மண்ணெடுத்து கைதேக்கும் 18 கைகளா?
கால்வாரி அழைக்கின்ற நாயகனா?
இதனைத் தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு கே மணப்பட்டி ஆண்டிச்சாமி கோவில் அழகர் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மாவிட மருதூர் யூடியூப் சார்பாக மாவிட மருதூர் முத்தாளம்மன் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்து வாடிவாசல் நோக்கி வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பழங்காநத்தம் சித்தார்த் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா,
9 நண்பர்களா, அருமை நிற நாயகனா,
அட்டுட மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களை களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா?
அந்த மண்ணெடுத்து கைதேக்கும் 18 கைகளா,
கால்வாரி அழைக்கின்ற நாயகனா?
மண்ணள்ளி கைதேக்கும் 18 வீரர்களா?
காலை சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? இதனைத் தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு கே மணப்பட்டி ஆண்டிச்சாமி கோவில் அழகர் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக
மதுரை மாவட்டம் வாவிடாமது யூடியூப் சார்பாக வாவிடாமது முத்தாரம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் நண்பர்கள்.
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்து ஆடுகளை நோக்கி வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வேறு அந்த வரலாறு மதிக்க போவது ஒரு காளையா, அட்டுட மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
நாளைய வரலாறு 9 நண்பர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களை களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
தூக்கு கயிற்றில் முத்தமிட்ட மாமன்னன் மருது பாண்டியர் புகழ் ஓங்கிட
காளையார் கோவில் நகர் IOB Bala அவர்களது வேதா காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை நாங்கள் எப்படி மடக்கிய தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
புயல் 18 பல்லு கார்த்தி நினைவாக தென்னகத்தின் மாவீரன் மெட்ராஸ் நினைவு குழு கல்வேடு நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா?
அந்த மண்ணெடுத்து கைதேக்கும் 18 கைகளா?
கால்வாரி அழைக்கின்ற நாயகனா?
மண்ணள்ளி கைதேக்கும் வீரர்களா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா?
9 நண்பர்களா?
கட்டுரை மேனியா?
அருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வீரத்தை நிலைநாட்ட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
லாஸ்ட் பார் 10 நிமிட்ஸ், கடைசி 10 நிமிடம் விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன. வெல்வது யார்?
வெல்ல போவதியா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது
தமிழ்நாடு வடமாடு நலச்சங்க விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா?
9 வீரர்களா? பெருமை நிற நாயகனா? ஐயா வென்ற வீரமா?
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே தூக்கு கயிற்றில் முத்தமிட்ட மாமன்னன் மருது பாண்டிய புகழ் ஓங்கிட
காளையார் கோவில் நகர் IOB Bala அவர்களது வேதா காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை நாங்கள் எப்படி மடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
புயல் 18 பல்லு கார்த்திக் நினைவாக தென்னகத்தின் மாவீரன் மெட்ராஸ் நினைவு குழு கல் சீட்டடிகள் ஹெல்மெட் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
அப்ப மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க.
அப்ப மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் புயல் 18 பல்லு கார்த்திக் தென்னகத்தின் மாவீரன் மெட்ராஸ் நினைவு குழு கல்மேடு நண்பர்கள். இதனைத் தொடர்ந்து இறுதிச் சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் கவுல்பெட்டு ரெக்குமோகன் அவர்களது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பாரதி பிரதேஷ் பட்டணம்பட்டி கருப்பர்கள் வீரர்கள்.